Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோவேல் 3:16. கர்த்தர் தமது ஜனத்திற்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாயிருப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு நாம் எல்லோரும் ஜனங்களாயிருக்கிறோம். தேவன் மேல் விசுவாசம் வைத்து அவரை நம்பி இருக்கிற யாவரையும் கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் என்று அழைக்கிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார் என்று பார்க்கிறோம். அடைக்கலம் என்றால் என்ன? நம்முடைய இல்லங்களும் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறது. அதாவது நம்முடைய இல்லங்களில் சில நேரங்களில் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. பொதுவாக இரவு நேரங்களில் நமக்கு அடைக்கலம் நம் இல்லங்களில் இருக்கிறது. ஆனால் தேவனிடம் ஒரு அடைக்கலம் இருக்கிறது. அந்த அடைக்கலம் நம்மை பாதுகாக்கும். அந்த அடைக்கலம் நமக்கு வருகிற சகல பலவீனங்களையும் மாற்றும். அந்த அடைக்கலம் நம் தேவைகளை சந்திக்கிறது. அந்த அடைக்கலம் பிசாசின் போராட்டத்திலிருந்து விடுதலையாக்கும். அந்த அடைக்கலம் நம் எதிரியின் கையிலிருந்து விடுவிக்க வல்லமைகளை கொடுக்கும். அந்த அடைக்கலம் நம் தேவனிடம் உள்ளது. அவரே அந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அது மாத்திரமில்லை, அவரே நமக்கு அரணான கோட்டையுமாய் இருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும்? அவரை விசுவாசித்து உயர்த்தி அவரை கனம் பண்ண வேண்டும். இப்படி நீங்கள் பண்ணும்போது அவரே நமக்கு அடைக்கலமாய் இருப்பார். அவரை விசுவாசிக்கிறவருக்கு அரணான கோட்டையுமாய் இருக்கிறார். ஆமேன்.